வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடாவில் பிரதமர் மார்க் கார்னேயின் அரசாங்கம் பில்லியன் கணக்கான டாலர்களை கையாளும் 3 புதிய சிறப்பு முகவர் அமைப்புகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் அவற்றின் நிர்வாக ஆவணங்களை வெளியிட மறுப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய திட்டங்கள், பாதுகாப்பு தளபாட கொள்முதல் மற்றும் மலிவு விலை வீடுகள் கட்டுமானம் ஆகியவற்றை நிர்வகிக்க இந்த மேஜர் ப்ராஜெக்ட்ஸ் அலுவலகம், பாதுகாப்பு முதலீட்டு நிறுவனம் மற்றும் பில்ட் கனடா ஹோம்ஸ் ஆகிய அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகளின் செயல்பாடுகளை நிர்வகிக்கும் கட்டமைப்பு ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த வேண்டும் என புதிய ஜனநாயக கட்சி, கன்சர்வேட்டிவ், பிளாக் கியூபெக்வா மற்றும் பசுமை கட்சி உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த குரலில் கோரிக்கை விடுத்துள்ளன. அரசின் இந்த இரகசிய போக்கு கவலை அளிக்கிறது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என எதிர்க்கட்சிகள் கண்டித்துள்ளன. வரி செலுத்துவோரின் பணம் எவ்வாறு செலவிடப்படுகிறது என்பதை அறிய மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் அரசின் இந்த ஒளிவு மறைவு ஊழலுக்கும் முறைகேடுகளுக்கும் வழிவகுக்கும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். பிரதமர் கார்னே தனியார் நிறுவன நடைமுறைகளை அரசாங்கத்தில் புகுத்துவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிறப்பு முகவர் அமைப்புகள் விரைவாக செயல்படும் என அரசு வாதிட்டாலும் அவற்றின் கட்டமைப்பு ஒப்பந்தங்களை வெளியிட பிரபல செய்தி நிறுவனத்திற்கு மறுத்துள்ளது. முன்னர் இத்தகைய ஆவணங்கள் பொதுவில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அரசின் தற்போதைய நடவடிக்கை சட்டவிரோதமானது என டெமோக்ரஸி வாட்ச் போன்ற கண்காணிப்பு குழுக்கள் குற்றம் சாட்டியுள்ளன. இறுதியாக இந்த புதிய அதிகாரத்துவ அமைப்புகளை முற்றாக கலைக்க வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொய்லிவ்ரோயின் அலுவலகம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விவகாரம் கனடா நாடாளுமன்றத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. கனடா சீனா உறவில் ஏற்பட்டுள்ள விரிசல்களை சரி செய்யும் முக்கிய முயற்சியாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னே சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை இன்று தென்கொரியாவில் சந்திக்கிறார். அமெரிக்காவை அதிகம் சார்ந்திருக்கும் தனது வர்த்தகத்தை குறைத்து ஆசியாவில் புதிய சந்தைகளை தேடும் கனடாவின் முக்கிய பயணத்தின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு அமைந்துள்ளது. அமெரிக்காவிற்கு பிறகு கனடாவின் இரண்டாவது பெரிய வர்த்தக பங்குதாரர் சீனாவே ஆகும். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆட்சி காலத்தில் கனேடியர்கள் சீனாவில் தடுத்து வைக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாலும் கனடா தேர்தலில் சீனா தலையிட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகளாலும் இரு நாட்டு உறவுகளும் மிக மோசமான நிலையை அடைந்தன. தற்போது கனடாவின் கனோலா இறக்குமதி மீது சீனாவும் சீனாவின் மின்சார வாகனங்கள் மீது கனடாவும் பரஸ்பரம் வரிகளை விதித்துள்ளதால் வர்த்தக பதற்றம் நீடிக்கிறது. இது குறித்த பேச்சுவார்த்தைகளில் இதுவரை எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த சூழலில் தலையீடுகளை நீக்கி பரஸ்பர நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப இந்த சந்திப்பு உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீனா மீதான வரிகளை குறைப்பதாக அறிவித்திருப்பது இந்த சந்திப்புக்கு கூடுதல் முக்கியத்துவத்தை அளித்துள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு பல தசாப்தங்களாக போடப்பட்டு வரும் விட்டமின் கே ஊசியை மறுக்கும் பெற்றோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மருத்துவ சமூகத்தினரிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இரத்தம் உறைவதற்கு அவசியமான விட்டமின் கே குழந்தைகளுக்கு பிறக்கும் போது குறைவாக இருப்பதால் கடுமையான இரத்தப்போக்கை தடுக்க இந்த ஊசி போடப்படுகிறது. பிறந்த 6 மணி நேரத்திற்குள் இதை போட வேண்டும் என கனேடிய குழந்தை மருத்துவ சங்கம் பரிந்துரைக்கிறது. ஆனால் சமூக ஊடகங்களில், குறிப்பாக டிக்டாக்கில் பரவி வரும் தவறான தகவல்கள் மற்றும் இந்த ஊசி ஒட்டிசம் குறைபாட்டை ஏற்படுத்தும் என்ற ஆதாரமற்ற நம்பிக்கை காரணமாக பெற்றோர் இதை நிராகரிப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த ஊசியை தவிர்ப்பது குழந்தைகளின் மூளை அல்லது குடலில் கடுமையான இரத்தப்போக்கை ஏற்படுத்தி பெருமூளை வாதம் போன்ற நிரந்தர பாதிப்புகளுக்கோ அல்லது மரணத்துக்கோ வழிவகுக்கும் என மருத்துவர்கள் கடுமையாக எச்சரிக்கின்றனர். சில பெற்றோர் ஊசிக்கு பதிலாக வாய்வழி சொட்டு மருந்துகளை தேர்வு செய்கின்றனர். ஆனால் அவை ஊசியைப் போல பயனுள்ளவை அல்ல என்றும் இரத்தப்போக்கு அபாயம் தொடர்வதாகவும் கனேடிய குழந்தை மருத்துவ சங்கம் எச்சரிக்கிறது. அல்பர்டா மாகாணத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த ஊசியை ஏற்றுக்கொள்வோர் எண்ணிக்கை 2007 முதல் 2023 வரை சற்று அதிகரித்திருந்தாலும் சில குறிப்பிட்ட பகுதிகளில் நிராகரிப்பு விகிதம் அதிகமாக இருப்பது கவலைக்குரியதாக உள்ளது. அறிவியல் ஆதாரமற்ற தகவல்களை நம்பி எடுக்கும் இந்த முடிவு பெரும் சோகங்களுக்கு வழிவகுக்கும் என மருத்துவ சமூகம் கவலை தெரிவித்துள்ளது. கனடா முழுவதும் மோசடியான குறுந்தகவல்கள் அனுப்பப்படுவது அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கிகள், தபால் திணைக்களம் அல்லது கனடா வருமான வரி முகமை போன்றவற்றின் பெயரில் இந்த மோசடி செய்திகள் அனுப்பப்படுகின்றன. பெரும்பாலான மக்கள் இவை போலியான செய்திகள் என்பதை அறிந்திருந்தாலும் பலர் இன்னமும் இந்த மோசடி வலையில் சிக்கிவிடுகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோவின் போமன்வில் நகரைச் சேர்ந்த கேவின் பொரிசிக் என்பவர் சமீபத்தில் பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் மீன்பிடி கம்பி ஒன்றை விற்க முயன்ற போது இவ்வாறான ஒரு மோசடிக்கு ஆளாகியுள்ளார். மீன்பிடி கம்பியை வாங்குபவர் போல நடித்த ஒருவர் அவருக்கு $150 அனுப்பியதாக கூறி ஒரு டிரான்ஸ்பர் கொடுப்பனவுக்கான இணைப்பை அனுப்பியுள்ளார். பொரிசிக் இந்த இணைப்பை கிளிக் செய்ததும் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து $400 எடுக்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து பணம் வரும் என்று நினைத்தேன், ஆனால் என் கணக்கிலிருந்தே பணம் போய்விட்டது என அவர் கவலையுடன் குறிப்பிட்டார். கனேடியர்கள் தற்போது அதிகளவிலான மோசடி அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருவதாக புதிய சைபர் பாதுகாப்பு ஆய்வு ஒன்று குறிப்பிடுகிறது. இந்த ஆய்வின்படி போலி செய்திகள் தற்போது மின்னஞ்சல், குறுந்தகவல் மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக பரவுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
அல்பர்டாவில் சுகாதாரத்துறை ஒரு பெரும் நெருக்கடியின் விளிம்பில் உள்ளது. மாகாணத்தின் 16,000த்திற்கும் மேற்பட்ட உரிமம் பெற்ற நடைமுறை செவிலியர்கள் மற்றும் சுகாதார பராமரிப்பு உதவியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க வாக்களித்து வருகின்றனர். சமீபத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களை அரசாங்கம் not with standing கிளாஸை பயன்படுத்தி மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்த நிலையில் இந்த வாக்கெடுப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. சுகாதார ஊழியர்களின் AUPE தொழிற்சங்கம் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவாக ஆம் என்று வாக்களிக்குமாறு தனது உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இது உடனடியாக வேலை நிறுத்தத்திற்கு வழிவகுக்காது என்றாலும் அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தையில் தங்கள் நிலையை வலுப்படுத்தும் என சங்கம் நம்புகிறது. சங்கத்தின் தலைவர் சாண்ட்ரா அசோகர் கூறுகையில், எங்கள் உறுப்பினர்கள் குறைந்த சம்பளத்தில் அவமதிக்கப்படுவது போதும். அரசாங்கம் எங்களின் கோரிக்கைகளை கேட்க இதுவே ஒரே வழி என்றார். சம்பள உயர்வு, மேம்பட்ட வேலை வாழ்க்கை சமநிலை மற்றும் ஒரு பதிவு செய்யப்பட்ட செவிலியரின் ஊதியத்தில் 84% LPN-களுக்கு வழங்க வேண்டும் என்பன இவர்களின் முக்கிய கோரிக்கைகளாகும். இது குறித்து அல்பர்டா சுகாதார சேவைகள் பதிலளிக்கையில், பேச்சுவார்த்தை செயல்முறையை மதிக்கிறோம். நியாயமான ஒப்பந்தத்தை எட்ட நாங்கள் தயாராக உள்ளோம். ஒருவேளை வேலை நிறுத்தம் ஏற்பட்டால் அத்தியாவசிய சேவைகள் தடைபடாமல் இருக்க எங்களிடம் திட்டங்கள் உள்ளன என்று தெரிவித்துள்ளது. மாகாணத்தில் ஒரு பொது வேலை நிறுத்தத்தை ஏற்பாடு செய்வது குறித்து அல்பர்டா தொழிலாளர் சம்மேளனம் பரிசீலித்து வருவதால் இந்த வாக்கெடுப்பின் முடிவு மாகாணம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். பேச்சுவார்த்தை தோல்வியுற்றால் வேலை நிறுத்த நடவடிக்கைகளுக்கு தயாராக இருப்பதாக சங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மொன்றியலில் பொது போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கியூபெக்கின் தொழிலாளர் தீர்ப்பாயத்தின் அனுமதியுடன் 4500 பேருந்து மற்றும் மெட்ரோ ஓட்டுநர்கள் வரும் சனிக்கிழமை ஒரு நாள் முழுமையான வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் சனிக்கிழமை முழுவதும் மொன்றியலில் பேருந்து மற்றும் மெட்ரோ சேவைகள் இயங்காது. விமான நிலையத்திற்கான 747 பேருந்து சேவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஃபராட் டிரான்சிட் சேவை மட்டும் வழக்கம் போல செயற்படும். இது ஒரு புறம் இருக்க 2400 பராமரிப்பு ஊழியர்களும் வெள்ளிக்கிழமை முதல் ஒரு மாதம் நீடிக்கும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அச்சுறுத்தியுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் நடந்தால் காலை மற்றும் மாலை வேலை நேரங்களில் மட்டும் போக்குவரத்து சேவைகள் மட்டுப்படுத்தப்படும். பொது போக்குவரத்துக்கு அதிக நிதி ஒதுக்க கோரி தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துள்ளன. இந்த வேலை நிறுத்தங்கள் மொன்றியலின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என வணிக சமூகத்தினர் கவலை தெரிவித்துள்ளனர். தற்போதைக்கு நிர்வாகத்திற்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையே தீவிர பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஒன்டாரியோவில் நகராட்சிகள் வேக கட்டுப்பாட்டு கேமராக்களை பொருத்துவதற்கு தடை விதிக்கும் சர்ச்சைக்குரிய மசோதாவை போர்டு அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது.
பிரதமர் டக் போர்ட் இந்த கேமராக்களை பணப்பறிப்பு என கண்டித்துள்ளார். இதற்கு பதிலாக வேகத்தடைகள் மற்றும் வட்டச்சாலைகள் போன்ற மாற்று பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அரசாங்கம் கூறுகிறது. பில் 56 எனப்படும் இந்த மசோதா போதிய விவாதங்களின்றி 69-41 என்ற வாக்குகள் கணக்கில் சட்டமன்றத்தில் வேகமாக நிறைவேற்றப்பட்டது. தனது தேர்தல் வெற்றியே இதற்கான மக்கள் ஆணை என போர்ட் தெரிவித்துள்ளார். ஆனால் தேர்தலின் போது கேமராக்களை தடை செய்வதாக பிசி கட்சி உறுதியளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகளோ சிக் கிட்ஸ் மருத்துவமனை போன்ற நிபுணர்களின் ஆதாரங்களை புறக்கணித்து குழந்தைகள் மற்றும் முதியவர்களின் பாதுகாப்பை அரசாங்கம் கேள்விக்குள்ளாக்குவதாக கடுமையாக சாடியுள்ளன. இந்த சட்டம் வரும் திங்கட்கிழமை அரசு ஒப்புதல் பெற்று நவம்பர் 14 முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அன்று வரை வழங்கப்படும் அபராத சீட்டுகள் செல்லுபடியாகும். எனினும் புதிய மாற்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த தேதிக்குள் தயாராக இருக்காது என போக்குவரத்து அமைச்சர் பிரப்மீத் சக்காரியா உறுதிப்படுத்தியுள்ளார். பேரி நகரில் உள்ள ஆன் வீதி மற்றும் ஷெர்லி அவென்யூ சந்திப்பில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்டுள்ளன. பிற்பகல் 3 மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்து நடந்த இடத்திற்கு அவசர மருத்துவ குழுவினர் உடனடியாக வரவழைக்கப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த அவர்கள் விபத்தில் சிக்கிய ஒருவரை மேலதிக சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபரின் நிலை அல்லது அவருக்கு ஏற்பட்ட காயங்களின் விவரங்கள் குறித்து மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்து காரணமாக அப்பகுதியில் வீதிகள் மூடப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அவ்விடத்தில் வாகன போக்குவரத்தில் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பொதுமக்கள் அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு எதிராக மாணவர்கள் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அல்பர்டா மாகாண அரசு பேக் டு ஸ்கூல் ஆக்ட் என்ற சட்டத்தின் மூலம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை மீண்டும் பணிக்கு திரும்ப கட்டாயப்படுத்தியது. இதற்கு கண்டனம் தெரிவித்தும் ஆசிரியர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையிலும் கல்கரி உட்பட பல நகரங்களில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வியாழன் அன்று வகுப்புகளை புறக்கணித்தனர். சமூக ஊடகங்கள் மூலம் தாங்களாகவே இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்த மாணவர்கள் கல்கரி சிட்டி ஹாலுக்கு வெளியே கூடினர். ஆசிரியர்களுக்கு நியாயமான ஊதியம் இல்லை, வகுப்பறை அளவுகள் மிக அதிகம் என மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசாங்கம் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாகவும் சாசன உரிமைகளை பாதிக்கும் not with standing கிளாஸை பயன்படுத்தியதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். ஆசிரியர்களின் வேலை நிறுத்தத்தால் கிட்டத்தட்ட ஒரு மாத கால பாடங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்கள் தங்கள் கல்வி குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக 30% இறுதி மதிப்பெண்களை கொண்ட ஜனவரி டிப்ளோமா தேர்வுகளை ரத்து செய்யவோ அல்லது ஒத்திவைக்கவோ கோரி ஆன்லைன் மனு ஒன்றில் ஆயிரக்கணக்கானோர் கையெழுத்திட்டனர். இது குறித்து கல்வி அமைச்சரின் அலுவலகம் விரைவில் அறிவிப்பதாக கூறியுள்ளது. இதற்கிடையில் கல்கரி பள்ளி வாரியங்கள் தங்கள் கல்வி நாட்காட்டிகளில் சில சிறிய மாற்றங்களை செய்துள்ளன. இருப்பினும் டிப்ளோமா தேர்வுகள் தொடர்பான இறுதி முடிவிற்காக மாகாண அரசின் வழிகாட்டுதலுக்காக காத்திருக்கின்றன. கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.